காட்டுக்குள் இறங்கிய ஹெலிகாப்டர், கச்சிதமாய் நடந்த சீக்ரெட் மீட்டிங், சர்ச்சையை கிளப்பும் U S A கொடி, குழம்பி தவிக்கும் சாத்தான்குளம். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ளது அம்பலச்சேரி கிராமம். இந்த பகுதியில் ஏராளமான விவசாய நிலங்கள் இருந்தன. ஆனால் காலப்போக்கில் இங்கு ஏற்பட்ட வறட்சியின் காரணமாக அவைகள் அனைத்தும் விவசாயம் செய்ய முடியாமல் பனைமரக்காடுகளாக மாறியுள்ளது. இந்த நிலையில் அம்பலச்சேரி நாசரேத் சாலையின் அருகே உள்ள காட்டுப்பகுதியில் கடந்த இரண்டு வாரங்களாக திடீரென சொகுசு கார்கள் அதிகம் வந்துள்ளது. அதன் பிறகு அதிலிருந்து வெளிநாட்டுக்காரர்களும் வட இந்தியர்களும் சிலரும் அங்கு நிலங்களை நோட்டமிட்டுள்ளனர். ஆனால் இது குறித்து அங்குள்ள மக்களுக்கு எந்தவித விவரமும் தெரியாமல் இருந்துள்ளது. அதே சமயம் யாரிடமாவது இது தொடர்பாக கேள்வி எழுப்பினாலும் அதற்கு பதில் எதுவும் கிடைக்கவில்லை எனவும் சொல்லப்படுகிறது. இவ்வாறு இரண்டு வாரங்களாக இந்த நிலப்பகுதிக்கு கார்கள் வருவதும் அதிலிருந்து சிலர் இறங்கி நிலங்களை பார்வையிடுவதுமாக இருந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அந்த இடத்திற்கு ஜேசிபி உள்ளிட்ட கனரக வாகனங்கள் ஏராளமாக வந்துள்ளது. அங்கு என்ன நடக்கிறது என இந்த பகுதியில் உள்ள மக்கள் யாருக்குமே தெரியாத நிலையில் அதிரடியாக இந்த நிலங்களை சுற்றி ரெடிமேட் காம்பவுண்ட் அமைத்துள்ளன. அது மட்டுமல்லாமல் காம்பவுண்ட் அமைக்கப்பட்ட நிலத்தின் உள்ளே இந்தியா, அமெரிக்கா நாட்டின் கொடிகளை நட்டுள்ளனர். இதனால் குழப்பத்திற்கு உள்ளான மக்கள் இது குறித்து அங்கு வந்த சிலரிடம் விசாரித்துள்ளனர். அப்போது வேலை செய்து கொண்டிருந்த சில தமிழர்கள் இந்த இடத்தில் ஒரு அமெரிக்க நிறுவனம் வரப்போகிறது எனவும் அதற்கான பணிகள்தான் தற்போது தொடங்கியுள்ளது எனவும் கூறியுள்ளனர். மேலும் இந்த பகுதியில் கம்பெனி தொடங்குவதற்கு பல வருடங்களுக்கு முன்னதாகவே இந்த நிலங்கள் அனைத்தையும் இந்த நிறுவனத்தினர் வாங்கிவிட்டனர் எனவும் கூறியுள்ளனர். இதனால் அதிர்ச்சியில் உறைந்த பொதுமக்கள் செய்வது அறியாது தவித்துள்ளனர். இதற்கிடையில் அதிரடியாக காம்பவுண்டுகள் அமைக்கும் பணி நடந்து கொண்டிருக்கும் போதே உள்ளே வாகனங்கள் செல்வதற்கு வேக வேகமாக சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த சாலையின் நடுவே ஒரு சிறிய அளவில் மைதானம் போன்று தயார் செய்து அந்த இடத்தை மிகவும் சுத்தமாக்கியுள்ளனர். இவ்வாறு வேலைகள் நடந்து கொண்டிருந்த சூழலில் திடீரென சில கார்கள் வந்துள்ளது. அந்த காரில் வந்தவர்கள் அனைவரும் இறங்கி யாரையோ எதிர்பார்த்து காத்திருப்பது போன்று நின்றுள்ளனர். இவ்வாறு பரபரக்கும் அந்த இடத்தையும் மனிதர்களையும் பார்த்த அம்பலச்சேரி மக்கள் அங்கே என்ன நடக்கிறது என்று தெரியாமல் வேடிக்கை பார்க்க துவங்கினர். அப்போது அந்த இடத்திற்கு திடீரென ஒரு ஹெலிகாப்டர் வருகின்ற சத்தம் கேட்டுள்ளது. ஆனால் பொதுமக்களோ திசையன் விளை பகுதியில் உள்ள கடற்படை தளத்திற்கு தான் ஹெலிகாப்டர் செல்கிறது என அலட்சியமாக இருந்துள்ளனர். ஆனால் பறந்து வந்த ஹெலிகாப்டரோ சட்டென்று அதன் வேகத்தை குறைத்து அதிரடியாக வேலை நடந்து கொண்டிருந்த நிலப்பகுதியில் அமைக்கப்பட்ட மைதானத்தில் இறங்கியுள்ளது. அதன் பின்னர் ஹெலிகாப்டரில் இருந்து இறங்கிய சிலர் அருகே நின்ற சொகுசு காரில் ஏறியுள்ளனர். அவர்களை ஏற்றிக்கொண்டு அந்த கார் பாதுகாவலர்களோடு அங்கிருந்து தற்காலிகமாக அமைக்கப்பட்ட கூடாரத்திற்கு சென்றுள்ளது. அதன் பின்னர் வந்தவர்களும் அங்கிருந்தவர்களும் பேசிவிட்டு கலைந்து சென்றுள்ளனர். இதுகுறித்து சாத்தான்குளம் பகுதியில் உள்ள சமூக ஆர்வலர்கள் சிலரிடம் கேட்டபோது, இந்த பகுதியில் கார் உதிரி பாகங்கள் தயார் செய்யும் தனியார் நிறுவனம் ஒன்று வருவதாகவும், அந்த நிறுவனம் பல ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இந்த பகுதியில் உள்ள நிலங்களை வாங்கிவிட்டதாகவும் கூறுகின்றனர். ஆனாலும் இங்குள்ள பொதுமக்களுக்கு தங்கள் பகுதியில் என்ன நடக்கிறது எனவும் எதற்காக ஹெலிகாப்டர் வந்து செல்கிறது எனவும் கூட தெரியாமல் அப்பாவிகளாக பார்க்கின்றனர் எனவும் கூறுகின்றனர். இது ஒருபுறம் இருக்க, இந்த பகுதிக்கு ஹெலிகாப்டர் வந்து செல்வதை தங்களது செல்போனில் படம் பிடித்த சிலர் அதனை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு, அதனோடு ஏற்கனவே தங்கள் கிராமத்தில் ஏற்பட்ட வறட்சியின் காரணத்தால் விவசாயம் பாதிக்கப்பட்ட நிலையில் தற்போது அமெரிக்க நிறுவனம் ஒன்று இங்கு வருவதால் தங்கள் கிராமத்தில் விவசாயம் மிகவும் பாதிக்கப்படும் என வேதனையோடு பேசி அதனையும் வெளியிட்டுள்ளனர். இது தொடர்பான வீடியோக்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதன் காரணமாக அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது.
இன்னைக்கு சாத்தான்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் வந்து நீர்வழிச்சாலையில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த மக்களுக்கு வந்து ஒரு சாதி சான்றிதழ் மறுக்கப்படுது, அங்கே மின்சாரம் வழங்கப்படல, இன்னைக்கு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா எங்கே உள்ள வெளிநாட்டு கம்பெனி அமெரிக்கா கொடி இருக்குது, இந்திய கொடி இருக்குது. ஆனால் கருப்பு பூனைப்படை பெரிய அமைச்சர்களுக்கு, மாண்பு பெரிய பெரிய பிரதமர்களுக்கு போகக்கூடிய கருப்பு பூனை படைகளோடு ஓடி போயிட்டு இருக்கிறாங்க. திடீரென பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஹெலிகாப்டர் மூலமாக இங்கே வந்து அடிக்கல் நாட்டியிருக்காங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.